சமந்தா அவர்கள் பிரம்மாண்டமான ஒரு வீடு கட்டியிருக்காங்களாம். அந்த வீட்டோட மதிப்பு எவ்வளோ அப்படிங்கிற ஒரு விவரம் வந்து கிடைத்திருக்கு. இதனால் வந்து மற்ற நடிகைகள் வந்து வாயை பிளந்திருக்காங்க. சமந்தாவுக்கு எப்படி இவ்வளவு காசு வந்தது அப்படிங்கிற கேள்வியும் கேட்டுக்கொண்டு வருகிறார்கள். இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது சமந்தா அவர்கள் திருமணம் ஆன பிறகு தான் வந்து அவங்களோட பட வாய்ப்புகள் அதிகமாக கிடைத்து கொண்டு, திருமணம் ஆகிட்ட பிறகு நிறைய நடிகைகளுக்கு படம் வாய்ப்பே கிடைக்காம இருக்கும். ஆனால் சமந்தாவுக்கு நிறைய பட வாய்ப்புகள் திருமணமான பிறகு தான் வந்து கிடைத்தது. முக்கியமாக வந்து கவர்ச்சி நடனம் வந்து திருமணமான பிறகு வந்து நடிக்க ஆரம்பித்து விட்டார்கள். ஸோ ஒரு திரைப்படத்துக்கு மட்டுமே இந்த ஆறு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து சமந்தா அவர்கள் சம்பளம் வாங்குறாங்க. ஒரே ஒரு பாடலுக்கு டான்ஸ் ஆட மட்டுமே வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து சமந்தா வந்து சம்பளம் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இப்போ வந்து ஹைதராபாத்தில் வந்து சொந்தமாக வந்து தனக்கு சொந்தமாக ஒரு பிரம்மாண்டமான அரண்மனையை வந்து கட்டியிருக்காங்களாம். வீடு கிடையாது, அரண்மனை. அந்த ஒரு வீட்டோட ஒட்டுமொத்த சொத்து மதிப்பு எவ்வளவு இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வெளியாகி இருக்கு. நூற்றி மூணு கோடி ரூபாய் செலவாகி இருக்கும் அந்த ஒரு அரண்மனை வீடு வாங்க. ஸோ இதை பார்த்த பல நடிகைகள் வந்து ரொம்ப அதிர்ச்சி ஆகியிருக்காங்க. முக்கியம் வந்து நயன்தாரா மாதிரி இருக்க பல நடிகைகள் ரொம்ப அதிர்ச்சியில் இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?